நண்பர்களுக்கு வணக்கம். இது BreakingNewsTamil. சீருடை பணியாளர் தேர்வு வாரிய மதிப்பெண் அடிப்படையில் தான் இனிமேட்டு எஸ்ஐ பதவிக்கான பதவி உயர்வு வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு ஒரு அரசாணையை தெரிவிச்சிருக்கிறாங்க. முப்பத்தி நாலு வருஷமாக இருந்த பிரச்சனைக்கு இப்போ தான் ஒரே ஒரு முற்றுப்புள்ளியானது வைக்கப்பட்டிருக்கு. சீருடை பணியாளர் தேர்வு வாரிய மதிப்பெண் அடிப்படையில் தான் எஸ்ஐக்கு பதவி உயர்வு வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசானது அரசாணை பிறப்பித்து இப்போ தற்போது ஒரு ஜிஓவை பாஸ் பண்ணியிருக்காங்க. இது குறித்து தான் நம்ம இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தமிழக காவல்துறையில் காவல் பணியிடங்கள் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் மற்றும் மத்திய அரசு பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் நிரப்பப்பட்டு வருது. நேரடி எஸ்ஐ பணிக்கான தேர்வை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று முதல் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியமானது நடத்திட்டு வராங்க. இதன் மூலம் தேர்ந்தெடுக்கப்படும் எஸ்ஐகளுக்கு, அதாவது உதவி ஆய்வாளர்களுக்கு காவலர் பயிற்சி கல்லூரியில் ஓர் ஆண்டு பயிற்சிகளானது வழங்கப்படுகிறதுங்க. இதன் அடிப்படையில் வழங்கப்படும் மதிப்பெண் அடிப்படையில் தான் பதவி உயர்வுக்கான பட்டியலில் எஸ்ஐகளுக்கு பணிமூப்பு நிர்ணயமானது செய்யப்பட்டு வந்துச்சு. ஆனால் காவலர்கள் பயிற்சி கல்லூரியில் சில நேரங்களில் பாரபட்சமாக மதிப்பெண்ணானது வழங்கப்படுவதாக ஒரு புகார் எழுந்திருந்ததுங்க. எனவே சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் நடத்திய தேர்வு மதிப்பெண் அடிப்படையிலேயே சீனியாரிட்டி வைக்கணும் அப்படின்னு தொடர்ந்து வலியுறுத்தப்பட்டு வந்தது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தால் வழங்கப்படும் மதிப்பெண்களை பதவி உயர்வு மூப்புக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என கடந்த மே மாதம் இறுதியில தான் இந்த உத்தரவை பிறப்பித்தாங்க. மேலும் தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை நேரடியாக தேர்வு செய்யப்பட்ட ஆய்வாளர்களின் பதவி உயர்வுக்கான பணி மூப்பும் இந்த இதையே பின்பற்றி நடக்கணும் அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்குது. இதை எதிர்த்து தமிழக அரசானது தாக்கல் செய்த மறு சீராய்வு மனுவும் தள்ளுபடி செய்யப்பட்டுச்சுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவை பின்பற்றி தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலம் வழங்கப்படும் மதிப்பெண்களை மட்டுமே எஸ்ஐ பதவி உயர்வுக்கான பணிமூப்பாக பயன்படுத்த வேண்டும் என தமிழக அரசு ஆணை பிறப்பிச்சிருக்காங்க. இதன் மூலம் தமிழக காவல்துறையில் முப்பத்தி நாலு ஆண்டுகளாக நீடித்து வந்த பிரச்சனைக்கு தற்பொழுது தான் ஒரு முற்றுப்புள்ளியானது வைக்கப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். எனவே இனிவரும் காலங்களில் பதவி உயர்வில் எந்த குழப்பமும் இருக்காது என போலீசார்கள் எல்லாம் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.